காங்கிரஸ் கட்சியின் வாக்கு அரசியலால் தான் நாட்டில் பிரிவினைவாதமும் பயங்கரவாதமும் அதிகரித்ததாக உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் கரைபடிந்த அரசியலால் நாட்டில் நக்சல் தாக்குதல்களும் அதிகரித்ததாக கூறிய அவர், பிரதமர் narendramodi யின் 10 ஆண்டு கால ஆட்சியில் பயங்கரவாதிகள் மற்றும் நக்சலைட்டுகள் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டிருப்பதாக கூறினார். காங்கிரசின் வாக்கு வங்கி அரசியலுக்கு தேர்தலில் மக்கள் தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அமேதி தொகுதிக்கு மாற்றாக ரேபரேலியில் ராகுல் காந்தி போட்டியிடுவது அவரது அச்சத்தையே காட்டுவதாக மத்திய அமைச்சரும் ஹமீர்பூர் தொகுதி பாஜக வேட்பாளருமான அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார். அச்சத்தின் காரணமாகவே அமேதியிலிருந்து வயநாட்டிற்கும் இப்போது ரேபரேலி தொகுதியிலும் போட்டியிட உள்ளதாக தொகுதியை மாற்றியுள்ளதாக தெரிவித்த அவர், தோல்வியின் அச்சம் அவர் எங்கு சென்றாலும் துரத்துவதாக கூறினார். வேட்பாளர் பட்டியலில் பிரியங்கா காந்தி பெயர் இடம்பெறாதது காங்கிரஸ் கட்சிக்குள் ஏதோ நிகழ்வதையே காட்டுவதாக தெரிவித்த அவர், இதன் மூலம் சகோதரியிடம் கூட ராகுல் காந்தியால் நியாயமாக நடந்து கொள்ள முடியவில்லை என்று கூறியுள்ளார். பொது வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அமேதி தொகுதியில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட KL Sharma உதாரணம் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி கூறியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் KL சர்மாவுடன் தங்களது குடும்பத்திற்கு நீண்டகால தொடர்பு உள்ளது என்றார். அமேதி மற்றும் ரேபரேலி தொகுதி மக்களுக்கு முழு மனதுடன் தொண்டாற்றி வருபவர் என்று கூறியுள்ள பிரியங்கா, பொது வாழ்க்கைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக அவர் திகழ்கிறார் என்று பாராட்டியுள்ளார். இதற்கிடையே அமேதி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பளித்த காங்கிரஸ் தலைமைக்கு KL Sharma நன்றி தெரிவித்துள்ள அவர், கடந்த 40 ஆண்டுகளாக அமேதி தொகுதியில் பணியாற்றி வருவதாக தெரிவித்துள்ளார். அமேதியை விட்டு ராகுல் காந்தி விலகிவிட்டதாக பாஜக கூறுவது குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், ராகுல் காந்தி நாடு முழுவதற்குமாக போராடி வருகிறார் என்றார். மணிப்பூரில் கலவரம் ஏற்பட்டு ஓராண்டு நிறைவடைந்த நிலையில் பிரதமர் narendramodi இதுவரை மணிப்பூரில் கால் வைக்காததன் மூலம் பிரதமருக்கும் பாஜக அரசுக்கும் மணிப்பூரில் உயிர் விட்டவர்கள் குறித்து சற்றும் கவலை இல்லை என்பதை நாட்டு மக்கள் உணர்வார்கள் என்று காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இரக்கமற்ற பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசும் செயலற்ற மாநில பாஜக அரசும் மணிப்பூர் மாநிலத்தையே இரு கூறாக்கிவிட்டதாக குறிப்பிட்டுள்ளார். 200க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டும் 60,000த்திற்கும் மேற்பட்டோர் வேறு பகுதிகளுக்கு சென்ற நிலையில் வீடுகளை இழந்த ஆயிரக்கணக்கானோர் மிக மோசமான நிலையில் தற்காலிக கூடாரங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மணிப்பூரில் ஆட்சி நிர்வாகம் நடக்கிறது என்பதற்கான அடையாளமே இல்லை என குறிப்பிட்டுள்ள கார்கே, பாஜகவால் மணிப்பூரில் இருந்து இயல்பு நிலையும் அமைதியும் காணாமல் போய்விட்டதாக தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே நடைபெற்ற இரட்டை மாட்டுவண்டி பந்தயம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. வத்தலகுண்டுவில் உள்ள முத்தாலம்மன் கோவிலில் சித்திரை திருவிழாவையொட்டி இந்த பந்தயத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் 60 ஜோடி காளை மாடுகள் கலந்து கொண்டன. பெரிய மாடு, நடுமாடு, சின்ன மாடு, பூஞ்சிட்டு மாடு உட்பட 5 பிரிவுகளாக பந்தயம் நடத்தப்பட்டது. இதில் காளைகள் மின் வேகத்தில் சீறி பாய்ந்தன.
உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெறவுள்ள 126வது மலர் கண்காட்சிக்காக பூங்காவை தயார்படுத்தும் பணிகள் தீவிரமடைந்துள்ளது. இந்த ஆண்டு முதன்முறையாக 10 நாட்கள் மலர் கண்காட்சி நடைபெறவுள்ளதை அடுத்து பூங்காவை தயார்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பல வண்ணங்களில் பூத்துள்ள சுமார் 35,000 மலர் தொட்டிகளை பணியினை மாவட்ட ஆட்சியர் அருணா தொடங்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் 10ஆம் தேதி அரசு ரோஜா கண்காட்சி தொடங்கும் என்றார். மலர் கண்காட்சியின் சிறப்பம்சமாக லேசர் லைட் காட்சிகளும் நடத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். மகாராஷ்டிராவின் சோலாப்பூர் மாவட்டத்தில் தற்போது கடும் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்த மாவட்டத்தில் உள்ள கிராமங்களுக்கு 20 நாட்களுக்கு ஒருமுறை லாரிகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. கோடை வெப்பம் அதிகரித்துள்ள நிலையில் தண்ணீர் தட்டுப்பாட்டை கருத்தில் கொண்டு விவசாயிகள் வேளாண் பணிகளை மேற்கொள்ளாமல் நிறுத்தி வைத்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.